வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் சரியாக தெரில, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result முந்நூற்றி எழுபத்தி மூணு சைபர் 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 மூணு சைபர் அடிச்சிட்டாங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு result. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery Sri Sakthi நானூற்றி இருபத்தொம்போது ட்ரா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு guessing நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தாலாம். ஏ போர்டில் ஒன்று வந்து இருபத்தெட்டு நாள், மூணு வந்து இருபத்தொரு நாள், அஞ்சு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாம் நம்பர் வந்தாலும் வரலாம். பி போர்டில் ஒன்று வந்து பதினெட்டு நாள், மூணு வந்து பன்னெண்டு நாள், ஒன்பது வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் அஞ்சு வந்து முப்பது நாள், ஏழு வந்து இருபத்தாறு நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா எழுபத்தாறு, எழுபத்தொம்போது, எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, அறுபத்தொம்போது, அறுபத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூத்தாறு, தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி ஒம்பது, எழுபத்தஞ்சு, ஐம்பத்தி ஏழு அப்படின்னு கொடுத்துருக்குற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸை நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்போது தொண்ணூற்றேழு, எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு, அறுபத்தொம்போது தொண்ணூத்தாறு, அறுபத்தி நாலு நாற்பத்தாறுன்னு கொடுத்துருக்குறோம். இது இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா மூணு சைபர் அடிச்சிருக்காங்க. கேம் எந்த பக்கம் வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரையும் வந்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா கேம் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா result வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாதகமாக வரதுக்கு வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மூணு சைபர் அடிச்சிருக்கிறதுனால எந்த பக்கம் திரும்புவாங்கன்னு சொல்ல முடியாது. ட்ரா நம்பர் வச்சு தான் நம்ம வந்து guessing எடுத்துருக்கிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி பொறுத்த வரையும். ஸோ உங்கள் guessing வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு Mail வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்குது, ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது. கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வந்து ட்ரிபிள் ஜீரோ அடிச்சிருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா மொத்தமாக வந்து பார்த்தோம்னா நம்ம ட்ரா நம்பர் வச்சு தான் வந்து guessing எடுத்திருக்கு. ஏன்னா நம்ம வழக்கமாக வந்து result வச்சு தான் எடுப்போம். ஆனால் வந்து result மூணு சைபர் அடித்ததுனால நம்ம result வச்சு எடுக்க முடியாது, அதுக்கு மதிப்பே கிடையாது மூணு சைபருக்கு. ஸோ அதனால் நம்ம ட்ரா நம்பர் வச்சு நம்ம இன்றைக்கி guessing எடுத்துருக்கிறோம். இது ஒரு புது முயற்சி தான், லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து எப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மூணு சைபர் யாருமே எதிர்பார்க்காத ஒரு result. ஏழு அல்லது ஆறு உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அப்படின்னு நாளைக்கு ஒரு நாள் ட்ரை பண்ணாமல் கூட விட்டுருங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுறவங்க ஓகேங்களா. ஏன்னா இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பரோ இல்லை ரெண்டு நம்பரோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம கணிப்பு பிரகாரம் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா ஒரு நாலாம் நம்பர் வரணும் பிசியில். ஏன்னா வந்து பிசி பேட்டர்ன் பிரகாரம் ரெண்டு சைபர் வந்துச்சுன்னா இந்த ஒன்பது அல்லது நாலு தான் மேட்ச் ஆகும் எப்பயுமே. ஸோ நம்ம ட்ரா நம்பர் பிரகாரம் இப்படி தான் மேட்ச் ஆகுது. பிசியில் ஒன்பது நாலு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலேயே board மாறாமல் வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் கொடுக்குறேன். இது வந்து guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் அதிகம் ஓகேங்களா. Okay friends, formula three digit பார்த்துடலாம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, அறுநூற்றி நாற்பத்தி ஏழு, அறுநூற்றி எழுபத்தொம்போது, எழுநூற்றி அறுபத்தொம்போது, எழுநூற்றி தொண்ணூத்தாறு, எழுநூற்றி நாற்பத்தாறு, அறுநூற்றி எழுபத்தி நாலு, எழுநூற்றி அறுபத்தி நாலு, எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது, அறுநூற்றி எழுபத்தஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு கொடுத்துக்கிறோம். இந்த த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் ரொம்ப ரொம்ப வாய்ப்பு குறைவு தான். பிசி பாஸ் ஆனாவே பெரிய விஷயம் தான். ஏன்னா நாளைக்கு பொறுத்தவரை அப்படி தான் வந்து result வரப்போகுது. ஏன்னா மூணு சைபர் அடிச்சிருக்கனால நம்ம எதையுமே வந்து ஸ்ட்ராங்காக சொல்ல முடியல. எப்படி ட்ரை பண்ணாலும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அதிகமாக ட்ரை பண்ண வேண்டாம் ஓகேங்களா. ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகும். Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.